Hey guys, Assalamu alaikum, welcome to my channel. Saturday morning வெளியில் போயிருந்தேன் நான்வெஜ் எடுக்கிறதுக்காக. ஸோ இன்றைக்கி என்ன வாங்கியிருக்கேன்னா ஃபிஷ்ஷும் அதுக்கப்புறம் ப்ரானும் தான் வாங்கியிருக்கேன். ஸோ பல்காக வாங்கிட்டு வந்துட்டேன். இதை வந்து அப்படியெல்லாம் சாப்பிட்ற மாட்டேன், ஃப்ரீசரில் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவோம். ஸோ ஃபிஷ்ஷும் நல்லா இருந்துச்சு இன்றைக்கி. ஸோ அதனால் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ இதை க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமான வேலை, மற்றபடி வேலை ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து ஃபிஷ்லாம் வாங்கினதுக்கப்புறம் ஒரு பிளான் போட்டோம். exibition போட்டிருக்காங்க ஸோ எங்கள் ஊரில், அதுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் போட்டோம். ஆனால் பட் அது சொல்லியிருந்தா கண்டிப்பாக இதெல்லாம் வாங்கியிருக்க மாட்டேன். ஸோ இதுக்கப்புறம் தான் பிளான் போட்டோம். அதனால் அவசர அவசரமாக எதாவது க்ளீன் பண்ணி இப்போ சமைக்கலை. ஸோ ஸ்கூல் போகிறப்ப தான் சமைப்பேன். ஸோ அதெல்லாம் ஃப்ரீசரில் வச்சுட்டு கிளம்பிட்டோம். லைட்டாக சாப்பிட்டுட்டு டக்குன்னு கிளம்பியாச்சு. நாங்கள் இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா நாகப்பட்டினத்தில் exibition போட்டிருக்கோம் எங்கள் ஊரில். அதை பார்க்குறதுக்காக பசங்களுக்கு இன்றைக்கி லீவு, குட்டீஸ்களுக்கெல்லாம். ஸோ அங்கே தான் கிளம்பியிருக்கோம். இந்த சோசோங்கிற வார்த்தை என்னை விட்டு போக மாட்டேங்குது, அடிக்கடி வருது. ஸோ எக்ஸ்கியூஸ், மறுபடியும் ஸோ எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கிறேன், சாரி. அப்புறம் என்ன, பஸ் ஏறி வந்து இறங்கியாச்சு. என் கொழுந்தனார் பசங்க இதெல்லாம், நானும் கொழுந்தனார் ஒய்ஃபு பசங்க எல்லாம் போனோம். குழந்தைங்க சந்தோஷம் தானேங்க நம்ம சந்தோஷம். ஸோ அவங்களுக்கு எங்கே போனால் ஹாப்பியாக இருப்பாங்களோ அந்த மாதிரி இடத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அவளுக்காக, என் பொண்ணுக்காக தான் இங்கே வந்திருக்கேன். ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா பசங்களோட விளையாடிக்கிட்டு. அப்புறம் இந்த ட்ரெம்போலின் இதில் வந்து குதிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து டோக்கன்லாம் கொடுக்கல, ஐ மீன் டிக்கெட்லாம் கொடுக்கல. ஸோ ஃப்ரீயாக குதிச்சுக்கோ அப்படின்னு. ஆனால் டக்குன்னு வந்துட்டாங்க. இல்லை இது காசு கொடுத்தா தான் குதிக்க முடியும், உனக்கு கொடுக்குறம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். என் பொண்ணு அதை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அக்கா குதிக்கிறத பார்த்துட்டு இங்கே பாருங்கள் எப்படி சிரிக்கிறான்னு. அதை அப்போ தான் கேப்சர் பண்ணேன், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஃபாயிஸா வந்து எந்த அளவு ஹைட்டாக குதித்தாலும் கண்டிப்பாக அது ட்ரெம்போலினா அப்படிங்கிறதே எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா அவள் வெயிட்டுக்கு ஜம்ப் ஆகவே இல்லை. ஸோ அந்த பையனை நான் தான் சொன்னேன், தயவு செஞ்சு குதிப்பா, உன் வெயிட்டிலையாவது அவள் பறக்கிறாளான்னு பார்ப்போன்னு. அவள் பயந்துக்கிட்டு இறங்கிட்டா. அதுக்கப்புறம் வந்து இது பேர் என்னன்னு தெரியல, ட்ரெயின்னு வச்சு போமி, இதில் தான் ஏறணும். ஓ எப்பா, அதில் ஏறி திட் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே உட்காந்துருப்பேங்க. அவ்வளோ நேரம். நாங்கள் ஏறிட்டோன்னே அங்கே வந்து ஜென்ரேட்டர் ஏதோ மிஸ்டேக் ஆச்சு, ஆன் ஆகலை. ஸோ அதை சரி பண்ணிகிட்டு இருந்தாங்க எல்லாம். சப்பாடா, குழந்த வந்து அமைதியாக உக்காந்துருந்தா. அதுக்கப்புறம் அழுவ ஆரம்பிச்சிட்டா. அவ்வளோ எவ்வளோ நேரம் தான் பொறுமையாக இருப்பாள், நல்லா அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. என் பொண்ணு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் முன்னாடி அண்ணனோட உட்காந்துருந்தா. அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு நான் தான் கூப்பிட்டேன், பின்னாடி வா என் கூட உட்காருன்னு.
இப்போல்லாம் சின்ன பொண்ணை வச்சுக்கிட்டு ஏதாச்சும் பண்ணுறப்போ பெரிய பொண்ணு ஏதாவது ஹர்ட் ஆகிடுமோ அப்படின்னே திங்க் பண்ண தோணுது. எல்லாம் அதான் சொல்கிறாங்க, சின்ன குட்டியை விட பெரிய குட்டியை பாரு, அது ஹர்ட் ஆகிடும், மனசில் வச்சுக்கும், வெளியே சொல்லாதுன்னு. எனக்கு தெரியலை, என் பொண்ணு அந்த மாதிரி இல்லை இது வரைக்கும். அந்த அளவுக்கு நான் விடவும் மாட்டேன். ஸோ என் பொண்ணு ரெண்டும் விளையாடிக்கிட்டு இருக்கு பாருங்க. நாங்கள் ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோங்க. இந்த மாதிரி தான் என் பெரிய பொண்ணும் விளையாடிக்கிட்டே இருந்தா. ரொம்ப நேரம் ஆச்சுங்க, அது ஸ்டார்ட் ஆகவே இல்லை. இறங்கிடலாமா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த exibition வந்து நான் ஏறின ஒரே ஒரு இது இந்த ட்ரெயின் தாங்க. இதில் மட்டும்தான் ஏறினேன். ஏன்னா இது ஹைட்டாக போகாது, இது ரவுண்டாக தான் சுற்றும். ஒரு வழியாக கிளம்பிடுச்சு. அதனால் நான் நான் ரொம்ப பயப்படுவேங்க. அந்த அது பேர் என்ன, ராட்டினம், அந்த அது பேர் என்ன, கோலாம்பஸ், அதுலலாம் நான் ஏறவே மாட்டேன். ஒன் டைம் ஏறி இருக்கேன், அதுலேருந்து லைஃப் டைம் ஏறவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ரொம்ப பயப்படுவேன், ரொம்ப கத்துவேன். அதனால் அதுலலாம் நான் ஏற மாட்டேன்ட்டேன். இதில் மட்டும் ஜாலியாக ரவுண்டாக போய்கிட்டு இருந்துச்சு. அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே, ஒன்றும் இல்லை, சும்மா நார்மலாக ட்ரெயின் மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு டிக்கெட் வந்து எண்பது ரூபா போட்டாங்க. என்னையெல்லாம் அந்த திருவஞ்சி கொலம்பஸ்லலாம் ஏற்றி விட்டால் என் மானம் போயிடுங்க, நான் அந்த அளவுக்கு கத்துவேன். அதனால் நான் அதுலலாம் ஏறவே மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டு தான் வந்தேன். என் குட்டி வேணால் ஏறிக்கிட்டும், நான் ஏற மாட்டேன்ப்பான்னு. பின்னாடி இருக்கிறவங்க சிரிக்கிறாங்க வீடியோ எடுக்கிறப்போ, இந்த ரணகாலத்துலையும் உனக்கு ஒரு குதூகலம் கேட்குதா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கியான்னு. ஏன்னா அவள் நேரம் வெயிட் பண்ணிட்டோம்ல. இங்கே பாருங்கள், இது வந்து என் கொழுந்தனார் பையன். ஸோ அவனும் கத்தலை, யாரும் கத்தலை, ஜாலியாக தான் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் டயர்டாகி என்ன பண்ணுறது, பானிபூரி சாப்பிட வந்துட்டோம். பானிபூரி இல்லை, மசால் பூரி. இதுதான் எனக்கு ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னு கீழே வச்சிக்கிட்டு இருக்கேன். சாப்பிட்டதுக்கப்புறம் என் பிள்ளை வந்து அந்த கார சாரம்லாம் சாப்பிடாது, பஞ்சு மிட்டாய் கேட்டான்னு வாங்கி கொடுத்தேன். கண்டிப்பாக இது ஃபுல்லாக அவங்க சாப்பிட மாட்டாங்க, ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு exibition வந்ததில் ஒரு ஹாப்பி வந்து இந்த பேல்பூரியா இல்லை மசால் பூரி, அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நமக்கு சாப்பாடு தானே முக்கியம் எங்கே போனாலும். ஸோ அதை சாப்பிட்டுட்டு அப்படியே சுற்றிலும் பார்த்தா ஐஸ்கிரீம்லாம் இருந்துச்சு. பட் அங்கே வாங்கலை ஐஸ்கிரீம், வெளியில் போய் வாங்கிட்டோம். அதை உங்ககிட்ட காட்டுறேன் லாஸ்ட்டில். அப்புறம் இந்த டெல்லி அப்பளம்லாம் இருந்துச்சு. கண்டிப்பாக அதெல்லாம் நான் ட்ரை பண்ணவே மாட்டேன். எங்கே போனாலும் இந்த மசால் பூரி மட்டும் தான் சாப்பிடுவேன். அது இருந்தால் எதுவுமே சாப்பிட மாட்டேன். ஸோ அவ்வளோ பிடிக்கும். அதுக்கப்புறம் இதில் போகிறேன்னு என் பொண்ணு சொன்னா, என் பொண்ணை மட்டும் தான் ஏற்றி விட்டேன். அப்புறம் அந்த ஒரு பைக் வச்சு சாகசம் பண்ணுவாங்கல்ல, அது பேர் தெரியலை, அதுக்கு போகிறேன்னு சொன்னாங்க பசங்க. நாங்கள் வந்து உடல் அது பயங்கரமாக இருக்கும், அதெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன், பயங்கரமாக இருக்கும். சின்ன பிள்ளையில நான் பார்த்துருக்கேன், காரைக்கால் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த வாட்டர் இதுலேயும் போகிறேன் நான், எனக்கு அது வந்து டர்ட்டியாக இருந்துச்சு, அதுக்கும் விடலை, அதுக்கெலாம் விட மாட்டேன்னு. இந்த திருவஞ்சி போகிற, இது திருவஞ்சி தானே, இதுக்கு போகிறேன்னு சொன்னான். எனக்கு பயம், நீ இவ்வளோ ஹைட்லாம் போனீன்னா பயப்படுவ அழுவேன்னு சொன்னேன். ஆனால் வந்து இல்லை நானும் போகிறேன்டா. அதுக்கப்புறம் டிக்கெட் வாங்கி என் கொழுந்தனார் ஒய்ஃப் கூட தான் சேர்த்து அனுப்பிச்சி விட்டேன் பசங்களோட. போய் ஒரு சத்தம் கூட இல்லை யாருமே. நான் ஆச்சரியமாக ஆன்னு பார்த்துட்டு இருந்தேன், யாருமே சத்தம் போடலையேன்னு. நான் வேடிக்கை தான் பார்த்தேன், நான் ஏறல. ஒரு வழியாக அதை விட்டு வந்து லாஸ்ட்டில் என்ன இந்த குட்டீஸுங்களுக்கான இடம்தான். இங்கே வந்து என் பொண்ணு கலர் கலராக பென்சிலாக தூக்குனான். நான் வந்து இந்த பக்கம் எடுத்து வைக்கிறேன், அவள் அந்த பக்கம் எடுத்து வைக்கிறான். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வாங்கினேன். அப்புறம் என் கொழுந்தனார் பசங்களும் வாங்கினுச்சு. எல்லோரும் வாங்கி கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். பஸ்ஸு டயத்துக்கு கரெக்டாக போயிட்டோம். நல்ல வேளை ஜஸ்ட்டு மிஸ்ஸு பஸ்ஸை விட்டுருப்போம். ஸோ வெளியில் வந்ததுக்கப்புறம் இந்த நைன்டிஸ் கிட்ஸ் முட்டாயெல்லாம் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் நான் நான் சின்ன பிள்ளையில சாப்பிட்ருக்கேன். இந்த சக்கரம் அப்புறம் அந்த சிகரெட் டைப் மிட்டாய் எல்லாமே நல்லாயிருக்கும். நான் சின்ன பிள்ளையில சாப்பிட்ருக்கேன். அதுக்கு அதெல்லாம் வாங்கலை, அப்படியே கிளம்பியாச்சு. பஸ் ஸ்டாண்டுக்கு கிளம்பியாச்சு. பஸ் ஸ்டாண்ட் பக்கம்தான். ஸோ கரெக்டாக அந்த பஸ்ஸு நின்றுச்சு. கரெக்டாக ஏறிட்டோம். ஏறினதுக்கு அப்புறம் நான் சொன்னேன்ல ஐஸ்கிரீம் வெளியில் பஸ் ஸ்டாண்டில் விற்றுச்சு, அது வாங்கி சாப்பிட்டோம். அது வாங்கினோம். டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க. ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஸோ அவ்வளோதாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாடா, thank you.